நாவல் பழத்தோட அற்புத பலன்களை, அதுவும் குறிப்பா மருத்துவ நன்மைகளை பத்தி நம்ம பார்க்க போறோம் வாங்க. நாவல் மரத்துல இருக்கக்கூடிய இலை, விதை, பட்டை, அப்புறம் பழம் அப்படின்னு எல்லாமே மருத்துவ குணங்கள் நிறைஞ்சிருக்கு. இளமை தோற்றத்தை பாதுகாக்க நினைக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க இந்த நாவல் பழத்தை அதிகமாவே சாப்பிடலாங்க. புற்றுநோயை எதிர்த்து போராடக்கூடிய ஆற்றல் இந்த நாவல் பழத்துக்கு அதிகமா இருக்குன்னா பாத்துக்கோங்களேன். ரத்தம் சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கிறவங்கள நாவல் பழத்தை சிறந்த தீர்வா கருதுறாங்க. நாவல் பழத்துல ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகமா நிறைஞ்சிருக்கு. இதனால சிறந்த நோய் எதிர்ப்பு சக்தி மிக்க உணவா இது விளங்கிட்டு இருக்கு. இந்த நாவல் பழத்துல குறைஞ்ச அளவு கலோரியும் அதிகமான நார்ச்சத்துக்கள், அதுக்கப்புறம் விட்டமின் சி, கே இந்த மாதிரி மெக்னீசியம் எல்லாம் நிறைஞ்சிருக்கறனால உடலுக்கு இது ரொம்பவே ஆரோக்கியத்தையும் கொடுக்குதுங்க. அது மட்டும் இல்ல, நோய் எதிர்ப்பு சக்தி ஆற்றலை தூண்டுவதுல நாவல் பழம் பெஸ்டா இருக்குன்னு சொல்லலாம். நாவல் பழங்களை அளவுக்கு அதிகமா அதுக்கப்புறம் வெறும் வயிற்றுல சாப்பிட்றத தவிர்க்கலாம் அப்படிங்கிறது தான் அட்வைசபிளான ஒரு விஷயமா இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.